ஹாய் வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வரலட்சுமி நோம்புக்கு வந்து எங்கள் வீட்டில் நான் எப்பயும் கும்பிடுவேன். இந்த வருஷத்தோட வந்து 7வது வருஷம். ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காண்டி எப்படி கும்பிடுவேன் எந்த மாதிரின்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காண்டி வீடியோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல்கான பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா பூஜை சாமானும் நான் வந்து நேற்றே வந்து காலையிலே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம அதுக்கு வந்து சந்தன பொட்டு வைக்க போகிறோம். சரிங்களா? 2 குத்து விளக்கு வச்சுருக்கேன். இதில் தான் நம்ம வந்து வரலட்சுமி நோம்புக்கு வந்து கும்பம் வைக்க போகிறோம். சரிங்களா? இதுக்குள்ளே வந்து அரிசி போட்டு லெமனு, வெத்தலை பாக்கு, நம்மளுக்கு வந்து கோல்டு காயினு, இல்லை கோல்டு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள், வெள்ளி காயின், இந்த மாதிரி அந்த இதில் போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் போட்டு இதில் வந்து தேங்காய் மா இலை வச்சு இதில் தேங்காய் வச்சுருவோம், மஞ்சள் தடவி. சரிங்களா? இப்போ அதுக்காக இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இது வந்து நேற்றே நான் டவுனுக்கு போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து சாமிக்கு கட்டுறதுக்கு சேலை எடுத்துருக்கேன். சாமிக்கு வந்து எப்பயுமே கட்டி நிறைய நகை வந்து நம்ம எவ்வளோ வச்சுருக்கோமோ அதை போட்டு நம்ம வந்து பூஜை செய்யணும். ஓகேவா? நான் வச்சுருக்கேன் பாருங்க, தெரியுதா? அப்புறம் வந்து வளையல் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து சீப்பு, அதில் ஒரு சீப்பு. நம்ம வந்து வர சுமங்கலிக்கு வந்து சீப்பு நம்மளால் முடிஞ்சது பண்ணலாம். சரிங்களா? நான் வந்து சீப்பு வாங்கியிருக்கேன். அது ஒரு சீப்பு, அது ஒரு பேருக்கு சொல்லியிருக்கேன். நம்மளே சேர்த்துக்கோனால அப்போ 10 பேர், நம்மளே சேர்த்தா 11 பேர்.
கண்மை கொடுக்கணும் வர்றவங்களுக்கு. அதில் தாம்பூலத்தில் வச்சு கண்மை, சீப்பு, மஞ்சள் பொடி, குங்குமம். குங்குமம் குட்டி குட்டி டப்பா. ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன் இந்த இடத்துல. அதாவது குட்டி குட்டி டப்பா கொடுத்தோம்னா அது வந்து வண்டு வச்சு வேஸ்ட்டாக போயிடும். இது கொஞ்சம் பெரிய டப்பாவாக வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து டெய்லி யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. சரிங்களா? இது குழந்தைக்கு வளையல். ஃபஸ்ட்டு வந்து குழந்தைக்கு தான் கொடுக்கணும் தாம்பூலம். ஓகேவா? இதில் வந்து கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி கொடுக்கணும் தாம்பூலத்தில் வச்சு. என்னால் முடிஞ்சது சின்ன அது ஒரு கண்ணாடி. இது வளையல். இது வளையல் வர சுமங்கலிக்கு. சரிங்களா? இது வந்து 6 டிசைன் இருக்கு. அவ்வளோதான், இப்போதைக்கு இதான் வாங்கியிருக்கேன். இன்னும் பூவும் ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கணும். சரி, நம்ம வந்து சந்தனம் பொட்டு வச்சு இதெல்லாம் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாமி அழைச்சிட்டு பூ வாங்கிட்டு வந்து சாமி அழைச்சிட்டு அதுக்கப்புறம் மற்றதை பார்க்கலாம். ஓகே, பாய்.